ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பயிர் பெருக்கம், அதாவது 12ஆம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க 9வது பாடம் பயிர் பெருக்கம், இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதோட கற்றல் நோக்கங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அறிமுகம்லாம் படிச்சிங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது பக்கம் திருப்பிங்க அப்படின்னா வேளாண்மையின் தோற்றம், வேளாண்மை எப்போ தோன்றுச்சு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இது 1 மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது, பார்த்துங்க. வேளாண்மையின் வரலாறு, அது என்னென்ன வரலாறு இதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் ரொம்பவுமே முக்கியம். ஸோ அந்த பாக்ஸ் ஃபுல்லாக படிங்க. அடுத்து உயிரி உரங்கள், உயிரி உரங்கள்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அது வந்து 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ நிறைய டைப் ஆஃப் உயிரி உரங்கள் இருக்குது, நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். அலோசிலா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைசோபியம், அதுக்கப்புறம் வந்து கடற்பாசி திரவ உரம் அப்படின்னா நிறையா இருக்குது. அப்புறம் வந்து உயிர் பூச்சிக்கொல்லிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயிர் பூச்சிக்கொல்லிகளுக்கு அப்புறம் தழை உரமிடுதல், இந்த மாதிரி நிறையா இருக்குது. இது எல்லாமே பார்த்துக்குங்க. இதெல்லாம் 3 மார்க்ஸில் கேட்கலாம். அதாவது கடற்பாசி திரவம்னா என்ன, கடற்பாசி திரவம் ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். இங்கே இருக்குது பாருங்கள், கடற்பாசி திரவ உரம், இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். ஸோ இதை நீங்கள் பார்த்துக்குங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து மீதி எல்லாமே 3 மார்க் அந்த மாதிரி நிறைய கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே பார்த்துங்க. அடுத்து வந்து பயிர் பெருக்கம். பயிர் பெருக்கம் ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். இதில் வந்து பயிர் பெருக்கத்தின் குறிக்கோள்கள் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்குங்க. பாரம்பரிய பயிர் பெருக்கத்தின் படிநிலைகளும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தான். சரி, அடுத்து வந்து தாவர அறிமுகம். இதில் வந்து முதல் நிலை தாவர அறிமுகமில் முதல் நிலை இரண்டாம் நிலைன்னு ரெண்டு இருக்கும். இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஸோ அதை ரெண்டுமே பார்த்துங்க. அதுக்கப்புறம் தேர்வு செய்தல், ஓகேவா? தேர்வு செய்தலில் வந்து இயற்கை தேர்வு, செயற்கை தேர்வு, கூட்டு தேர்வு, இதெல்லாம் 3 மார்க்ஸில் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலப்பொருத்தம். கலப்பொருத்தம் ஒரு important 5 mark question. So கலப்பொருத்தம்னா என்னென்னு ஃபுல்லாக படிச்சுங்க. அது வந்து இம்பார்ட்டண்டான கொஷின் கலப்பொருத்தம். அதில் வந்து நிறையா இருக்குது. ஆண் மடலாக்கல், பெற்றோரை தேர்ந்தெடுத்தல், அந்த மாதிரி நிறைய இது இருக்குது. ஸோ கலப்பொருத்தம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். சடுதி மாற்ற பயிர் பெருக்கம். நெக்ஸ்ட்டு வந்து சடுதி மாற்ற பயிர் பெருக்கம் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ நிறையா கொஷின் பேப்பர்ஸில் இதை கேட்டிருக்காங்க. பன்மடிய பயிர் பெருக்கம் அடுத்து அதுவுமே இம்பார்ட்டன்ட் தான் உங்களுக்கு. இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற இந்த பாக்ஸும் பார்த்துங்க. பன்மடிய பயிர் பெருக்கமும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ அதையுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பசுமை புரட்சி. பசுமை புரட்சி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் இது. பசுமை புரட்சி ஏன் வந்துச்சு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதெல்லாமே பார்த்துக்குங்க. அடுத்து வந்து உங்களுக்கு தெரியுமா இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இதையுமே பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், அதனால் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், பாடமே முடிய போகுது. நவீன தாவர பயிர் பெருக்க தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று புதுசாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்துக்குங்க. இதில் அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒரு பாக்ஸ் போட்டு சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, இதுவுமே பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், பாட சுருக்கம் வந்துடுச்சு, பாடம் முடிஞ்சிடுச்சு. இதில் உங்களுக்கு என்னென்னலாம் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. பாட சுருக்கம் ஃபுல்லாக நீங்கள் இந்த பாடம் ஃபுல்லாக என்ன படிச்சிங்களோ அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இந்த புக் பேக் கொஸ்டின்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியுன்றது நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எந்த கலை சொற்கள்லாம் வந்து நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் போயிட்டு காலேஜ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் படிச்சு தெரிஞ்சுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப் பண்ணுங்கள். வேறு என்ன டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா அதை முதல் பண்ணிக்கங்க. அப்போ தான் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களால் பார்த்துக்க முடியும். Okay friends, tata, bye bye. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்கலாம். Bye bye.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிறோம் என்னென்னா, உயிரி தொழில்நுட்பவியல் நெறிமுறைகளும் செயல்முறைகளும் பாடம் 4 12ஆம் வகுப்பு உயிரி தாவரவியல் இந்த லெசனில் உயிரி தாவரவியல் இந்த லெசனில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எக்ஸாம் டைமில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம இது போல் நிறைய வீடியோஸ் போடுவோம், அது எல்லாமே வரும். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதெல்லாம் ப்ளேலிஸ்ட்டாகவே சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க இதில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். உயிரி தொழில்நுட்பவியல் நெறிமுறைகளும் செயல்முறைகளும், இந்த கற்றல் நோக்கங்கள்லாம் படிச்சுக்கங்க. இதில் வந்து உயிரி தொழில்நுட்பவியலின் வளர்ச்சி, இது எப்போ எப்போ எப்படிலாம் வளர்ந்து வந்தது அப்படின்ற வரலாறு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இதில் வந்து நவீன உயிரி தொழில்நுட்பவியல் இருக்குல்ல, இதில் நிறைய 1 மார்க்ஸ் கேட்பாங்க அடிக்கடி. ஸோ அதனால் அதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதாவது அதில் வந்து அதுக்கப்புறம் வந்து நொதித்தல்னா என்ன, நொதித்தல் இருக்குது பாருங்கள், நொதித்தல்னா என்ன, அப்புறம் வந்து நொதிகள்னா என்ன, நுண்ணுயிரி உட்புக்கள், அது மாதிரி நிறையா இருக்குல்ல, இது எல்லாமே கேட்பாங்க. செயல்முறை பொறியியல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு 2 மார்க்கில் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இந்த அட்டவணை பார்த்து தெரிஞ்சுக்குங்க, இது கொஞ்சம் முக்கியம்தான். இதில் வந்து முக்கிய அம்ச ரெண்டாவது வந்து வரலாற்று பார்வையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுவுமே பார்த்துக்குங்க. இது வரலாறு ஃபுல்லாக இதில் கவர் பண்ணியிருப்பாங்க, எப்போ இப்போ என்னென்ன நடந்துருச்சு அப்படின்றதெல்லாம். அப்புறம் வந்து பாரம்பரிய உயிர் தொழில்நுட்பவியல், இதில் வந்து உயிரி வினைக்கலன் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நொதித்தல், ஓகே, நொதித்தல் இருக்குல்ல, இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். இதில் வந்து மேற்கால் பதப்படுத்துதல், கீழ்கால் பதப்படுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. ஸோ இது வந்து ஒரு
Important 5 mark question. So இதை பார்த்துக்குங்க. நொதித்தல் செயல்முறைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கீழே கொடுத்துருப்பாங்க. இது இருக்கு பாருங்க, நொதித்தல் செயல்முறை எப்படிலாம் நடக்குது, இந்த நொதித்தல் செயல்முறை எப்படி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க, இதை பார்த்துக்குங்க. தொழிற்சாலை நொதிகளின் பயன்பாடு. நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின், தொழிற்சாலையில் நொதியின் பயன்பாடு. இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அது வந்து நுண்ணுயிரி உற்பத்தியில் என்னென்ன பயன்படுது, நுண்ணுயிர் வளர்ச்சிதை மாற்ற பொருளை எப்படி பயன்படுது, முதல்நிலை வளர்ச்சிதை மாற்ற பொருளை எப்படி பயன்படுது அப்படின்னு 3 மார்க்ஸில் கேட்பாங்க, 2 மார்க்ஸில் அடிக்கடி கேட்பாங்க, 5 மார்க்ஸுமே கேட்கலாம். தொழிற்சாலை நொதிகளின் பயன்பாடு அப்படின்றத மொத்தமாக 5 மார்க்ஸாக கூட கேட்கலாம். ஸோ அதனால் நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கிங்க. எது வரைக்கும் அப்படின்னா இதனால் உயிர்சார் மாற்றம் மற்றும் உயிர்சார் வேதிய மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களே, இது வரைக்கும் படிச்சுக்கிங்க, கேட்பாங்க. இந்த 4 இதுவுமே தனித்தனியாக 2 மார்க்ஸில் கேட்கலாம், 3 மார்க்ஸில் கேட்கலாம், இல்லை 4யுமே சேர்த்து 5 மார்க்ஸில் கூட கேட்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தனி செல் புரதம். இது வந்து ஒரு important, very very important question. இந்த தனி செல் புரதம் 5 மார்க்ஸில் கேட்பாங்க. இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா தனி செல் புரதத்தின் பயன்பாடுகள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். செல் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தனி செல் புரதத்தின் பயன்பாடு. இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அதை பார்த்துக்குங்க. அடிக்கடி இதை 3 மார்க்ஸில் கேட்பாங்க. தனி செல் புரதம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காமனாக வந்து 5 மார்க்ஸில் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுகூட்டிணைவு டிஎன்ஏ தொழில்நுட்ப படிநிலை. மறுகூட்டிணைவு டிஎன்ஏ தொழில்நுட்பத்தின் படிநிலை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு important 5 mark question. So இதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா தடைக்கட்டு நொதிகள். தடைக்கட்டு நொதிகள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்தாண்டே இருக்குது பாருங்கள். தடைக்கட்டு நொதிகள்னால் என்னன்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருப்பாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு நொதி டிஎன்ஏ உடன் மொத்த தொகுதியை சேர்கிறது, மற்றொரு நொதி டிஎன்ஏ துண்டை அப்படின்னு இருக்குல்ல, இதுதான் அந்த தடைக்கட்டு நொதினா என்னன்னு சொல்லிட்டு இதுதான் கேட்பாங்க. ஸோ அது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின், அதை பார்த்துக்குங்க. தடைக்கட்டு நொதிக்கு வந்து பின்னாடி இந்த பாக்ஸ்லாம் முக்கியம். ஸோ இது கொஞ்சம் இம்பார்ட்டண்டான கொஷின், பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து தாங்கி கடத்தியின் பண்புகள். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து தாங்கி கடத்தியின் பண்புகள்.
இது வரைக்கும் பாருங்கள், பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 91 இருக்குது. தாங்கி கடத்தியின் பண்புகள். ஸோ அதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின், அதையுமே பார்த்துக்குங்க. அது எத்தனை மார்க் கொஷின் பார்த்தீங்கன்னா தாங்கி கடத்தியின் பண்புகள் வந்து அடிக்கடி கேட்குற கொஷின், 5 மார்க் கொஷின். ஸோ அதை பார்த்துக்குங்க. அடுத்து வந்து தாங்கி கடத்தியின் வகைகள் இது வரைக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பக்கத்தில் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 92. நான் எல்லாமே லைனாக தான் சொல்லிட்டு வரேன். ஸோ அதனால் நீங்கள் பேஜில் லைனாகவே பார்த்தீங்கன்னா தெரியும். தாங்கி கடத்தியின் வகைகள் இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஒவ்வொரு வகையாக கேட்பாங்க. பிளாஸ்மிட் வகை கேட்பாங்க. அடுத்து வந்து PBR 322 அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. TI plasmid அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் தனித்தனியாக 3 மார்க்ஸில் கேட்கலாம், இல்லை மொத்தமாக 5 மார்க்ஸ்லையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எல்லாமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு தகுந்த ஓம்புயிரி DNA, தகுந்த ஓம்புயிரி. இதில் வந்து நிறைய 1 மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க. இந்த பேராவை படித்து 1 மார்க்ஸ்லாம் இருக்கிறதுலாம் கொஞ்சம் கவர் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மறுகூட்டிணைவு செல்களுக்கான சலிக்கை செய்தல். ஓகே, பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 97 மறுகூட்டிணைவு செல்லுக்கான சலுகை செய்தல். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான 2 மார்க் கொஸ்டின் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூலக்கூறு தொழில்நுட்ப முறைகள், மரபணு பொருளினை பிரித்தெடுத்தலும். இந்த கொஸ்டின் வந்து ஒரு important 5 mark question. So இந்த கொஸ்டின் பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உட்கரு அமில கலப்பு. இதில் ஒற்றியெடுப்பு தொழில்முறைகளின் வகைகள் இருக்குல்ல, ஒற்றியெடுப்பு முறையில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் 3 மார்க் கொஸ்டின், அடிக்கடி வரும். சம்டைம்ஸ் 5 மார்க்ஸ்லையும் கேட்கலாம். ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து மரபணு தொகையை பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 101 இருக்குது. மரபணு தொகையை தொடர் வரிசையாக்கும் மற்றும் தாவர மரபணு தொகையை செயல் திட்டங்களும் அப்படின்ற இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மார்க் கொஷின். இதில் ஒரு 2 மார்க் கேட்பாங்க. இதில் மரபணு தொகையம் எனப்படும் இருக்குல்ல, இது வரைக்கும் பார்த்துங்க. இது வந்து ஒரு 2 மார்க் கொஷின், அடிக்கடி கேட்குற கொஷின். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கிளைசேட் களைக்கொல்லி, களைக்கொல்லி பற்றி ஒரு கேள்வி. களைக்கொல்லி எதிர்ப்பு தன்மை இது இருக்கு பாருங்கள். களைக்கொல்லி எதிர்ப்பு தன்மை இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த கிளைசேட் களைக்கொல்லி பற்றி அடிக்கடி கேட்பாங்க. அது வந்து 2 மார்க் கொஷின். ஸோ அதை பார்த்துக்குங்க. இப்போ பாஸ்போர்ட் களைக்கொல்லி எதிர்ப்பு, பாஸ்டா களைக்கொல்லி எதிர்ப்பு, இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். இது வந்து பூச்சிகள் எதிர்ப்பு தன்மை இருக்குது பாருங்கள். பிடி பயிர்கள், இந்த பிடி பயிர் அடிக்கடி வரும். 3 மார்க்ஸ், 2 மார்க்ஸு, 5 மார்க்ஸ் எல்லாத்துலேயுமே வரும். பிடி பயிர் நிறையா இருக்குது. பிடி பருத்தி இருக்குது, பிடி கத்திரிக்காய் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தரகு கடுகு கலப்பினம் இருக்குது பிடிலேயே. அதுக்கப்புறம் வந்து ஃப்ளவர் தக்காளி, ஃப்ளவர் சேவர் தக்காளி. ஸோ இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான், இதுவுமே பார்த்துக்குங்க. ஃப்ளவர் சேவர் தக்காளி இதுவுமே கேட்பாங்க. அப்புறம் வெண்ணிற அரிசி, இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷினு. வெண்ணிற அரிசி இது இருக்கு பாருங்கள். வெண்ணிற அரிசி 105ல். So very very important 5 mark question. இதில் வந்து மரபணு மாற்றப்பட்ட உணவுகளின் நன்மைகள், ஆபத்துக்களாக நம்பப்படுபவை, இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்துக்குங்க, இம்பார்ட்டன்ட். இந்த கொஷின் வந்து பொன்னிற அரிசி, உயிர் வழி ஊட்டம் சேர்த்தல், இந்த இது வந்து very very important 5 mark question. So இது ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாலிஹெட்ரோபிரேட் அப்படின்னு இருக்குல்ல, இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதெல்லாம் 2 மார்க்ஸ் கேட்பாங்க. பச்சை மலிர்வெளி புரதம் அப்படின்னு இருக்குல்ல, இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதுவுமே பாருங்கள். நெக்ஸ்ட்டு உயிரி மருந்தகம். உயிரி மருந்தகத்தில் வந்து 2 மார்க் கேட்பாங்க. உயிரி மருந்தகம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு 2 மார்க் கேட்பாங்க, அது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து உயிரி வழி திருத்தம். உயிரி வழி திருத்தம் இதில் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா உயிர் வழி திருத்தத்தினுடைய வரம்புகள், என்னென்ன வரம்புகள் இருக்குது அப்படின்னு இந்த இடத்துல ஒரு 2 செகண்ட் கட் பண்ணணும். இதோ இருக்குது பாருங்க.
இதோ இருக்கு பாருங்கள் வரம்புகள், இதோ இருக்கு பாருங்கள் வரம்புகள், இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ அதையுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து உயிரி எரிபொருள், பயோஃபியூல், உயிரி எரிபொருள், இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். 3 மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க இந்த உயிரி எரிபொருள் பற்றி. உயிர் வளம் நாடல், உயிரி பொருள் கொள்கை, இது வந்து அடிக்கடி கேட்குற 2 மார்க் கொஸ்டின். ஸோ இது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து உயிரி தொழில்நுட்பத்தின் பயன்பாடுகள், உயிரி தொழில்நுட்பவியலின் பயன்பாடுகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின் இது. ஸோ நிறையா கொடுத்துருப்பாங்க, ஃபுல்லாக பாருங்கள். இதோட இது லாஸ்ட் கொஷின், இதில் முடியுது. நெக்ஸ்ட்டு பாட சுருக்கம் வந்துடுச்சு. இந்த பாட சுருக்கம் ஃபுல்லாக படித்து பாருங்கள். உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக என்ன சொல்லியிருந்தாங்கன்றதை சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கொஷின்ஸ்லாம் உங்கள் ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்றதெல்லாம் கூட நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நினச்சினா பார்க்கலாம். உங்களுக்கு வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். டாட்டா, பபாய்.